சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் ஹைபாவை குறிவைத்து தாக்கிய ஹிஸ்புல்லா இஸ்ரேல் ராணுவம் அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஹைபா மற்றும் அதன் சுற்றுப்புறங்களை நோக்கி ரொக்கெட்களை வீசிய ஹிஸ்புல்லா லோஞ்சர்களை தாக்கியிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. ஹைபாவினுடைய எல்லையில் இருக்கின்ற இஸ்ரேலிய நகரமான கிரியாத் அட்டா மீது ஃபேடிவன் ஏவுகணைகளை ஏவியது அப்படின்னு சொல்லி லெபனான் குழு முன்னர் அறிவித்திருந்தது. வியாழக்கிழமை அன்று ஹைபாவில் உள்ள இஸ்ரேலிய ஆயுத உற்பத்தியாளர் ரஃபேல் அட்வான்ஸ் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸினுடைய தலைமையகத்தை குறிவைத்து ஹிஸ்புல்லா ராக்கெட்களை ஏவியிருந்தது. சமீபத்திய நாட்களில் இஸ்ரேலிய துறைமுக நகரத்தில் உள்ள நிறுவனத்தின் ஆலையை இலக்காக கொண்ட மூன்றாவது தாக்குதலாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. மேலுமே லெபனானில் இருந்து இஸ்ரேலுக்குள் சுமார் பத்து ஏவுகணைகள் தனித்தனியான சம்பவத்தில் அடையாளம் காணப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கின்றது. பெரும்பான்மையானவை இடைமறிக்கப்பட்டிருப்பதோடு மீதமுள்ளவை திறந்த பகுதிகளில் விழுந்திருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர உலக நாடுகளுக்கு பாலஸ்தீன அதிபர் வலியுறுத்தல் என்கின்றதான ஒரு செய்தியும் இன்றைய தினம் வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் நடத்தி வருகின்ற பைத்தியக்காரத்தனம் தொடர அனுமதிக்க கூடாது என்றும் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர உலக நாடுகளுக்கு பாலஸ்தீன அதிபர் வலியுறுத்தி இருக்கின்றார். பாலஸ்தீன ஜனாதிபதியான மஹ்மூத் அப்பாஸ் பாலஸ்தீனர்கள் காசாவை விட்டு ஒருபோதுமே வெளியேற மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியும் உறுதியாக தெரிவித்திருக்கின்றார். பாலஸ்தீனம் எங்களுடைய தாயகம், இது எங்கள் தந்தையர் தாத்தாக்களினுடைய நிலம், இது எங்களுடையதாகவே இருக்கும். இங்கிருந்து யாராவது வெளியேறினால் அது ஆக்கிரமிப்பு கொள்ளையர்களாகவே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கின்றார். காசா மீதான இஸ்ரேலினுடைய போரை நிறுத்துமாறு ஐநா பொதுச்சபையையும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். இஸ்ரேலிய ராணுவம் காசாவை கிட்டத்தட்ட முற்றிலுமாக அழித்து விட்டிருக்கிறது, அது இனி வாழ்வதற்கு ஏற்றதல்ல அப்படின்னு சொல்லியும் சுட்டிக்காட்டியிருக்கின்ற அதேவேளை எங்கள் மக்களுக்கு என்ன நடக்கிறது என்பதற்கு முழு உலகமும் பொறுப்பு அப்படின்னு சொல்லியும் பாலஸ்தீன் ஜனாதிபதி மஹ்மூத் அப்பாஸ் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை நெதன்யாகுவை போர்க்குற்றவாளி என முத்திரை குத்திய கொலம்பியா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. காசா மற்றும் லெபனானில் அப்பாவி பொதுமக்களை குறிவைக்கும் இஸ்ரேலிய போர்க்குற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. லெபனானில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தொடங்கியதிலிருந்தே இதுவரை எழுநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ முற்றுகையிடப்பட்ட காசா பகுதியில் நடந்து வருகின்ற இஸ்ரேலிய இனப்படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க அழைப்பு விடுத்திருக்கிறார். அது மட்டுமன்றி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை போர்க்குற்றவாளி அப்படின்னு சொல்லியும் அவர் முத்திரை குத்தியிருக்கிறார். மறுபுறம் அமெரிக்காவில் துப்பாக்கி கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டுவர புதிய சட்டம் ஜோ பைடன் அதிரடி என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அமெரிக்காவில் சமீப காலமாக துப்பாக்கி கலாச்சாரம் மிக மோசமான அளவில் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக பாடசாலைகளில் நடைபெறுகின்ற துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் அமெரிக்க மக்களை பெரிதும் கலக்கமடைய செய்திருக்கிறது.
அமெரிக்காவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மட்டுமே இதுவரைக்கும் முன்னூற்று எண்பத்தி ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் துப்பாக்கி வன்முறையை கட்டுப்படுத்த புதிய சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும் என்பதே நாட்டுக்கு மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. சமீபத்தில் இது குறித்து பேசிய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், ஒரு தேசமாக துப்பாக்கி வன்முறையை நாம் தொடர்ந்துமே ஏற்றுக்கொள்ள முடியாது, இதனை கட்டுப்படுத்த கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அமெரிக்காவில் துப்பாக்கி சட்டத்தை கவனிக்கும் துறை துணை அதிபரான கமலா ஹாரிஸிடம் ஒப்படைக்கப்பட்டது. அமெரிக்காவில் துப்பாக்கி வன்முறையை தடுப்பதற்கும் பள்ளிகள் மற்றும் பிற கல்வி நிறுவனங்களில் துப்பாக்கிகளை பயன்படுத்துவதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் அவர் பொறுப்பேற்றிருந்தார். இந்த நிலையில் இன்னும் ஆறு வாரங்களில் அமெரிக்க அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கின்ற நிலையில் அமெரிக்காவில் துப்பாக்கி கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டுவர அதிபருக்கான நிறைவேற்று அதிகாரம் மூலம் புதிய சட்டத்தை கொண்டுவரப்போவதாக ஜோ பைடன் அறிவித்திருக்கின்றார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டிருக்கின்ற பதிவில், அதிகரித்து வருகின்ற துப்பாக்கி அச்சுறுத்தல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சட்டத்தில் இன்று கையெழுத்திடுகிறேன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்கின்றார். தொடர்ந்துமே ஜோ பைடன் மற்றும் கமலா ஹாரிஸ் ஆகியோர் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அப்போது ஜோ பைடன், அமெரிக்காவில் துப்பாக்கி வன்முறையை முடிவுக்கு கொண்டுவர முதலில் அமெரிக்காவில் துப்பாக்கி பிரச்சினை பற்றி நாங்கள் வெளிப்படையாக பேச வேண்டும். அமெரிக்காவில் துப்பாக்கி வன்முறையால் உயிரிழக்கின்ற குழந்தைகளினுடைய எண்ணிக்கை நோய் அல்லது விபத்தில் உயிரிழக்கும் குழந்தைகளினுடைய எண்ணிக்கையை விட அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் இது வேதனையான விடயம் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். இறுதியாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பினர் இந்தியாவிற்கு ஆதரவு தெரிவித்த இங்கிலாந்து என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினராவதற்கு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோனும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினராக இந்தியாவை தற்போது இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ஆதரித்திருக்கின்றார். நியூயார்க்கில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் எழுபத்தி ஒன்பதாவது கூட்டத்தின் பொது விவாதத்தில் உரையாற்றிய இங்கிலாந்து பிரதமர் ஸ்டார்மர், அரசியலால் முடங்கிவிடாமல் செயல்பட தயாராக இருக்கும் அதிக பிரதிநிதித்துவ அமைப்பாக ஐநா மாற வேண்டும் அப்படின்னு சொல்லியும், பிரேசில், இந்தியா, ஜப்பான் மற்றும் ஜெர்மனி ஆகியவை நிரந்தர உறுப்பினர்களாக ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியும், தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு அதிக இடங்கள் இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். மேலுமே நம்மிடம் ஒரு பாதுகாப்பு கவுன்சில் தடை செய்யப்பட்டிருக்கும் வரை ஒவ்வொரு தரப்பினரின் நலன்களுக்கும் ஏற்ப நாம் முன்னோக்கி செல்வதில் சிரமம் இருக்கும் அப்படின்னு சொல்லியும், எனவே இந்த ஐக்கிய நாடுகள் சபையை மிகவும் பயனுள்ளதாக்குவோம், முதலில் அவற்றை அதிக பிரதிநிதிகளாக்குவோம் அப்படின்னு சொல்லியும், அதனால் தான் பாதுகாப்பு கவுன்சில் விரிவாக்கப்படுவதற்கு பிரான்ஸ் ஆதரவாக இருப்பதாக அறிவித்துள்ளது அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.